ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இட்லிக்கு ஒரு சூப்பரான சட்னி தான் செய்ய போகிறோம். அதுக்காக ஆறு நல்ல பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். இதை நம்ம வெந்நீரில் ஊற வச்சுக்கலாம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். நாலு பெரிய வெங்காயத்தை எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி ஆச்சு. இப்போ ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட பூண்டு பல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட மல்லி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதங்கின பின்னாடி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரதுக்காக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இதை மசிச்சுக்கலாம். மசிச்சாச்சு. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இது கூட கடுகு சேர்த்து கடுகு நல்லா புரிஞ்சதுக்கப்புறம் காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கலாம். அது கூட சீரகம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாச்சு. இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசிச்சு வச்சு தக்காளி இதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கவே. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மல்லித்தழை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். சுட சுட சாதத்தோடு இந்த தக்காளி தொக்கை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.